எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கடந்த வகுப்பில் என்ன பார்த்தீங்கன்னா, ஐம்பெருங்காப்பியத்தில் மணிமேகலை அப்படின்ற காப்பியத்தை ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஸோ மணிமேகலை அப்படின்ற காப்பியம் பெயர் காரணம், மணிமேகலை அப்படின்ற அவங்களுக்கு ஏன் பெயர் வந்தது, ஸோ மணிமேகலையுடைய தாய் தந்தை யார், இதனுடைய ஆசிரியர் யார், ஸோ இவருக்கு நிக்நேம் என்ன, இது எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்தது ஐம்பெருங்காப்பியத்தில் இருக்கக்கூடிய அடுத்த காப்பியமான சீவக சிந்தாமணி, அதை இந்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியத்தில் ஒன்று. இது சமண காப்பியமாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ சமண காப்பியம் நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஐம்பெருங்காப்பியத்தில் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இது மூணும் சமண காப்பியம். மீதி இருக்க ரெண்டு குண்டலகேசியும் மணிமேகலையும் பௌத்த காப்பியம். ஓகேங்களா? ஸோ இந்த சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா சமண காப்பியமாக கருதப்படுகிறது. இது ஏன் இந்த பேர் வந்தது பார்த்தீங்கன்னா, சீவகனுடைய வாழ்க்கை வரலாறை ஃபுல்லாக சொல்கிறதால இது சீவக சிந்தாமணி என அழைக்கப்படுகிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சீவகனுடைய ஸ்டோரி நம்ம பார்க்கலாம். ஸோ சீவகனோட ஸ்டோரி பார்த்தா தான் உங்களுக்கு சீவக சிந்தாமணியே புரியும். ஓகேங்களா? ஒரு பெருங்காப்பியம் எப்படி இருக்கணுமோ அதுக்கு உண்டான இலக்கணங்கள் எல்லாமே இதுலேயும் இருக்குது. ஸோ not only Silappatikaram Manimekalai மட்டும் பெருங்காப்பியம் அதுக்கு உண்டான இலக்கணம் மட்டும் இல்லை, சீவக சிந்தாமணியிலும் பெருங்காப்பியத்திற்கு உண்டான இலக்கணங்கள் அனைத்தும் உள்ளது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சீவக சிந்தாமணி இந்த நூலை எழுதுறதுக்கு முன்னாடி அவங்க எந்தெந்த நூல்லாம் ரெஃபர் பண்ணி திருத்தக்கத்தேவர் எழுதியிருக்காருன்னா, வடமொழியில் இருக்கக்கூடிய சத்திர சூடாமணி, கத்திய சிந்தாமணி, ஸ்ரீ புராணம் அப்படின்ற மூன்று நூல்களை மையமாக கொண்டு மட்டுமே எழுதப்பட்டது சீவக சிந்தாமணி. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ வடமொழியில் சத்திர சூடாமணி, கத்திய சிந்தாமணி, ஸ்ரீ புராணம் அப்படின்ற மூன்று நூல்களை மையமாக கொண்டு மூலமாக கொண்டு திருத்தக்க தேவரால் படைக்கப்பட்ட நூல் தான் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியோட பாவகை ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் விருத்தப்பா. ஸோ விருத்தப்பாவால் அமைந்த தமிழின் முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடிக்கடி கேட்டிருக்காங்க. விருத்தப்பாவால் அமைந்த தமிழின் முதல் காப்பியம் எதுன்னா சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி அப்படின்னு இதுக்கு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சீவக அப்படின்றது சீவகனுடைய வாழ்க்கை வரலாறை சொல்கிறதால இதுக்கு சீவக அப்படின்ற பெயர் இருக்குது. ஓகேங்களா? சிந்தாமணி அப்படின்ற பேர் ஏன் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சிந்தாமணிக்கு ரெண்டு விதமான கருத்து இருக்குது. சிந்தாமணி, சிந்தும் மணி. சிந்து மணினா ஒளியை சிந்தக்கூடிய மணி, சிந்தாத மணினா ஒளியை சிந்தாத மணி, ஒளி குன்றாத மணி அப்படின்ற பெயர் ஒரு பொருள் உண்டு. ஓகேங்களா? இன்னொன்று சிந்தாமணினா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான மணி அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்தாமணினா ஒளி குன்றாத மணி அல்லது தேவலோகத்தில் உள்ள மணி. எதுக்கு இந்த இடத்துல சிந்தாமணி அப்படின்ற பெயர் வச்சுருக்காங்கன்னா, இந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மணி பார்த்தீங்கன்னா கேட்டதை வழங்கக்கூடிய, கற்பக மரம் மற்றும் காமதேனுவுக்கு ஈக்குவல். காமதேனு பார்த்தீங்கன்னா தானாகவே பால் கறக்கும். கற்பக மரத்தில் நின்று நம்ம எதை கேட்டாலும் தரும். அந்த மாதிரி இந்த மணியும் எதை கேட்டாலும் தரும். அதனால தான் சிந்தாமணி அப்படின்னு பேர் வச்சாங்க. சீவகனுடைய வாழ்க்கை ப்ளஸ் சிந்தாமணியோட குணம், இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி சீவக சிந்தாமணி அப்படின்னு வச்சுருக்காங்க. சீவகனுடைய கதையை கூறும் சிந்தாமணி போன்ற காப்பியம், அதனால் இதற்கு சீவக சிந்தாமணி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து சிந்தாமணியோடைய நூல் அமைப்பு. சீவக சிந்தாமணி என்ன மாதிரியான நூல் அமைப்பை கொண்டுள்ளது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்னது சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரத்தில் காண்டப்பிரிவு இருக்குது, அதனுடைய உட்பிரிவு காதை. மணிமேகலையில் காண்டப்பிரிவு இல்லை, அதனுடைய உட்பிரிவு காதை. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் காண்டப்பிரிவு இல்லை, இதனுடைய உட்பிரிவு இலம்பகம் என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், படலம், காதை, இலம்பகம், சருக்கம் இது எல்லாமே உட்பிரிவுக்கு வரக்கூடியது. பெரும்பிரிவு பார்த்தீங்கன்னா காண்டம். ஓகேங்களா? கம்பராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பிரிவு காண்டம், உட்பிரிவு படலம். சீவக சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பிரிவு காண்டம், உட்பிரிவு காதை. ஓகேங்களா? ஸோ அடுத்து மணிமேகலையில் பார்த்தீங்கன்னா உட்பிரிவு காதை, இங்கே பார்த்தீங்கன்னா உட்பிரிவு இலம்பகம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் எத்தனை இலம்பகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 இலம்பகங்கள் இருக்குது. ஸோ எந்த இலம்பகத்துலேருந்து எந்த இலம்பகம் வரைக்கும் அப்படின்றத அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. நாமகள் இலம்பகம் முதல் முக்தி இலம்பகம் ஈராக 13 இலம்பகங்களை உடையது. கொஷின் இப்படி தான் கேட்பாங்க. சீவக சிந்தாமணி நாமகள் இலம்பகம் முதல் முக்தி இலம்பகம் ஈராக எத்தனை இலம்பகங்களை கொண்டுள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ மொத்தம் 13 இலம்பகங்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இந்த 13 இலம்பகமே முக்தி, கடைசியாக இருக்கக்கூடிய முக்தி இலம்பகத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய 12 இலம்பகமும் பெண்களின் பெயரால் அமைந்தவை. நாமகள், ஸோ அந்த மாதிரி பெண்களுடைய பெயரால் அமைஞ்சிருக்கும். மற்ற 13 12 இலம்பகங்கள், 13வது இலம்பகமான முக்தி இலம்பகம் மட்டும்தான் பெண் பெயரில் அமையாத ஒரு இலம்பகம். ஓகேங்களா? ஸோ மொத்த பாடலின் எண்ணிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா 3145 பாடல்கள். 3 1 4 5, 3 + 1 4, 4 + 1 5. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, 3145 பாடல்களை கொண்டுள்ளது. சீவக சிந்தாமணிக்கு காண்ட பிரிவில் இலம்பகம் பார்த்தீங்கன்னா முக்தி இலம்பகம். ஸோ இலம்பகம் 13 இலம்பகங்களை உடையது. உட்பிரிவு இலம்பகத்தால் ஆனது. முக்தி இலம்பகம் டு நாமகள் இலம்பகத்திலிருந்து முக்தி இலம்பகம் ஈராக 13 இலம்பகங்களை உடையது. முக்தி இலம்பகம் அதை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா இலம்பகமும் பெண்களுடைய பெயரால் அமைந்தது. சீவக சிந்தாமணியுடைய மொத்த பாடலின் எண்ணிக்கை 3145. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியுடைய வேறு பெயர்கள் 3 வேறு பெயர் இருக்குது. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதையும் அடிக்கடி கேட்டிருக்காங்க.
மணநூல், முக்தி நூல், காமநூல் அப்படின்ற 3 வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மணநூல் அப்படின்றது சீவகன் 8 திருமணத்தை பண்ணதை பற்றியும், சீவகன் 8 திருமணத்தை பண்ணதால் அது காமநூல்னும், சீவகன் முக்தி அடைஞ்சு கடைசியில் வீடு பேர் அடையிறதால அது முக்தி நூல் எனவும் அழைக்கப்படுகிறது. 3 வேறு பெயர்கள். சீவகன் செய்த திருமணத்தின் எண்ணிக்கை 8. சீவகனுக்கு, சீவக சிந்தாமணிக்கு காமநூல் அப்படின்ற ஒரு பேர் இருக்க மாதிரி சீவகனுக்கு காமத்திலகம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இந்த பேரை சீவகனுக்கு வச்சது சீவக சிந்தாமணியின் ஆசிரியரான திருத்தக்க தேவர். ஓகேங்களா? ஸோ சீவக சிந்தாமணியோடைய சிறப்புகள் இப்போ பார்க்கலாம். சீவக சிந்தாமணி அப்படின்ற நூலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பதிப்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியார். பதிப்புனா ப்ரெஸ்ஸில் கொடுத்து பதிச்சு வெளியிட்டது உவே சாமிநாத ஐயர், தமிழ் தாத்தா என அழைக்கக்கூடிய உவே சாமிநாத ஐயர். உரைனா மீனிங் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியார். இந்த கொஷின் இப்படி கேட்டால் பரவாயில்ல, சைவரான நச்சினார்க்கினியார் சமண காப்பியமான டேஸுக்கு உரை எழுதினார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நச்சினார்க்கினியார் ஒரு சைவர், சைவ சமயத்தை சார்ந்தவர். இவர் எழுதின உரை பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தது. இப்படி தான் கேட்பாங்க. சைவரான நச்சினார்க்கினியாரால் எழுதப்பட்ட உரை, சமண உரை எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜியு போப் வந்துட்டு இந்த நூலை ஒரு விதமாக ப்ரொமோட் பண்ணுறாரு, இந்த நூலோட ஆசிரியரை ஒரு விதமாக ப்ரொமோட் பண்ணுறாரு. First G U Pope. G U Pope foreign author. இவரை நம்ம பார்த்துருக்கோம். திருக்குறளை வந்துட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு, நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு, இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இவர் சீவக சிந்தாமணியை என்னன்னு சொல்கிறான்னா, இலியட் மற்றும் ஒடிசி அப்படின்னு ஃபேமஸான ஒரு நூல் இருக்குது. அந்த 2 நூல் கூடயும் ஒப்பிடுறாரு. யார்? ஜியு போப். ஓகேங்களா? ஸோ இந்த நூலை எழுதின திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்களின் இளவரசன் அப்படின்னு புகழ்றாரு. நூலை இலியட் மற்றும் ஒடிசி கூட ஒப்பிடுறாரு. நூலை எழுதின திருத்தக்க தேவரை தமிழ் புலவர்களுடைய இளவரசன், தமிழ் கவிஞர்களின் இளவரசன் அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? இதுதான் சீவக சிந்தாமணியுடைய சிறப்பியல்புகள். ஸோ கதை மாந்திரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏமாங்கத நாடு, இந்த நாட்டுடைய மன்னன் சச்சந்தன், அரசி பார்த்தீங்கன்னா விசையை, அமைச்சர் கட்டியங்காரன். கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மன்னன் சச்சந்தன் வந்துட்டு நாட்டை சிறப்பாக ஆண்டுட்டுருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் விசையை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விசையை கூட்டிகிட்டு வெளியூர்களுக்கு போகிறது, விசையை கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில் அவர் ஈடுபடுறாரு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு சச்சந்தனுடைய அமைச்சனான கட்டியங்காரன் நாட்டை கைப்பற்றலாம் அப்படின்ற எண்ணத்தில் சச்சந்தனுக்கு தெரியாமல் அவருக்கு எதிராகவே அந்த நாட்டில் ஆட்களை திரட்டுறாரு. இந்த டைமில் சச்சந்தனுக்கு ஒரு கனவு வருது. ஸோ அந்த கனவுல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் வந்துட்டு திடீர்னு எரிஞ்சு போகுது. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன மரம் உருவாகி வளர்ந்து அதில் ஒரு 8 கனிகள் காய்க்குது. இது அவருடைய கனவுல வருது. இது பொருள் புரியாமல் ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு இந்த கனவை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதனுடைய பொருளை வந்து கேட்குறாங்க. அந்த முனிவர் சொல்கிறது என்னென்னா, இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் சாக போகிறீங்க, அதுதான் அந்த பெரிய மரம் எரியறது. ப்ளஸ் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மகன் பிறப்பான், அதுதான் அந்த சின்ன மரம். அவன் வளர்ந்து 8 திருமணம் செஞ்சு திரும்பவும் நாடாழ்வான் அப்படின்றதான் இந்த கனவோடைய விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சச்சந்தனுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு. தான் சாக போகிறன்றது தெரிஞ்சதுக்கப்புறம் ஸோ அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது, இந்த மாதிரி கட்டியங்காரன் அப்படின்ற நம்மளுடைய அமைச்சன் நமக்கு எதிராகவே நாடு திரட்டி நமக்கு எதிராகவே போர் செய்கிறதுக்காக ஆயத்தமாக இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிருது. இந்த டைமில் தன்னுடைய மனைவி விசைக்கு விமானத்தை எப்படிலாம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமானத்தை தயார் செஞ்சு அந்த விமானத்துக்கு பயிற்சி அளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டியங்காரனும் போர் தொடுத்து வரான். ஸோ அந்த டைமில் தன்னுடைய மனைவியை விமானத்தின் மூலிமா ஏற்றி மயிர்பொறி பொறித்த விமானம் அப்படின்னு வரும், சீவக சிந்தாமணியில் வரக்கூடியது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த விமானத்தில் ஏற்றிட்டு கிளம்பி போக சொல்லுவாங்க. மன்னன் இங்கே போர் புரிஞ்சிட்ருப்பாங்க. இடையில பார்த்தீங்கன்னா அரசியால் அதுக்கு மேலே விமானத்தை செலுத்த முடியல. தான் கணவனுக்கு என்ன ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல லேண்ட் பண்ணுறாங்க. அந்த லேண்ட் ஆகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுடுகாடு. ஸோ அவங்களுக்கு அந்த இடத்துல பிரசவ வலி வந்துடுது. அந்த இடத்துல குழந்தையே பெற்றெடுக்கிறாங்க. இங்கே அரசன் சாகிறாரு. ஓகேங்களா? ஸோ தன்னுடைய குழந்தை, ஒரு குழந்தை இறந்த குழந்தையை புதைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்த ஒருத்தவன் இந்த அழுகுரலை கேட்டோடனே அவனுக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி நாட்டில் அரசனுக்கு ஆபத்து இருக்குது, அரசி வெளியே தப்பிச்சு வந்துட்டாங்க, அரசி கர்ப்பமாக இருக்காங்க, ஸோ அவங்களோட குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த குழந்தையை எடுத்துகிட்டு போய் தான் ஒய்ஃப்கிட்ட தன்னுடைய குழந்தை உயிர் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தையாக வளர்க்குறான். ஸோ சீவகனை கண்டெடுத்து வளர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கந்துக்கடன் அப்படின்ற வணிகன். ஸோ கந்துக்கடன் அப்படின்ற வணிகனுக்கு மகனாகவே அந்த நகரத்திலேயே ஒரு சாதாரண ஒரு ஆளாகவே யார் வளர்றான்னு பார்த்தீங்கன்னா சீவகன். சீவகனுக்கு தன்னுடைய முற்பிறப்பை பற்றி தெரியலை, தன்னுடைய தாய் தந்தையை பற்றி தெரியலை. ப்ளஸ் அந்த நாட்டுடைய அமைச்சன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டியங்காரன் தன்னுடைய தாய் தந்தையை சூழ்ச்சியால் கொன்னுட்டான் அப்படின்றது எதுவுமே அவங்களுக்கு தெரியலை. ஓகேங்களா? ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுறான்னா சீவகனுக்கு ஆசிரியராக யார் வர்றான்னா அச்சநந்தி. ஸோ இந்த அச்சநந்தி தான் என்ன பண்ணுறாருன்னா இவருக்கு அறிவுரை சொல்கிறாரு. ஸோ இவருக்கு கல்வி போதிச்சது, இவர் வீரமிக்கிறதா இருக்கிறது காரணம் எல்லாமே அச்சநந்தி. அச்சநந்தி என்ன பண்ணுறாருன்னா இவருடைய பிறப்பை பற்றி சொல்கிறாங்க. நீ தான் அந்த நாட்டுடைய இளவரசன், நீ தான் அந்த நாட்டுக்கு உரியவன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பிறப்பின் ரகசியத்தை அச்சநந்தி இவருக்கு சொல்கிறாரு. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, கோபப்பட்டு நான் அந்த நாட்டை மன்னன் மீது போர் தொடுக்க போகிறேன் அப்படின்றாங்க. உங்ககிட்ட என்ன இருக்குது இப்போது? எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு 8 மன்னர்களுடைய மகள்களை நீ திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த படைப்பலத்தோடு நீ என்ன பண்ணுறன்னா கட்டியங்காரன்ட்ட போயிட்டு நீ போர் தொடுத்தனா நீ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி இவரும் 8 திருமணம் பண்ணுறாரு. 8 திருமணம்னா சாதாரண இல்லை, 8 திருமணத்துக்கும் 8 விதமான போட்டி நடக்குது. அந்த போட்டியெல்லாம் வென்று 8 திருமணத்தை பண்ணிக்கிட்டு படைபலத்தோட மீண்டும் என்ன பண்ணுறாருன்னா நாட்டை கைப்பற்றுறாரு. ஏமங்கத நாட்டை கைப்பற்றிட்டு 30 வருஷம் ஆள்றாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய மகன்கிட்ட நாட்டை ஒப்படைத்து விட்டு முக்தி அடைஞ்சு இவர் வந்து துறவரம் மேற்கொள்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கதையோடைய கருப்பொருள். ஓகேங்களா? ஸோ இவர் சீவகனுடைய துறவு வாழ்க்கையை பற்றி சொல்லுது. அவன் வாழ்ந்து அவன் 8 திருமணம் பண்ணி அதன் மூலிமா குழந்தைகள் பெற்று அதுக்கப்புறம் நாட்டை ஆண்டு கடைசியாக இறுதியாக துறவரம் போகிறான். ஓகேங்களா? அதனால தான் இதனுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா மணநூல், காமநூல், முக்தி நூல். இவனுக்கு இன்னொரு பேர் காமதிலகம் அப்படின்ட்டு திருத்தக்க தேவர் வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ சீவக சிந்தாமணியோடைய ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். இவர் சோழ அரச குலத்தில் பிறந்தவர். ஸோ இவர் என்ன சமயத்தை சேர்ந்தவர்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். அதனால தான் சமண சமய காப்பியமான சீவக சிந்தாமணியை இயற்றியிருக்காரு. ஓகேங்களா? இவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு அல்லது 10ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் 9ன்னே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்கில் 9ஆம் நூற்றாண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நிலையாமையை குறித்து, காஞ்சி திணைனா நிலையாமை அப்படின்ட்டு நான் 10 பாட்டில் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ காஞ்சி திணைனா நிலையாமை. அதே மாதிரி இவர் நிலையாமையை குறித்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரிவிருத்தம். ஓகேங்களா? ஸோ அந்த நரிவிருத்தம் தான் சீவக சிந்தாமணிக்கு முன்னோட்டமாக பாடப்பட்ட நூல். ஓகேங்களா? சீவக சிந்தாமணிக்கு முன்னோட்டமாக பாடப்பட்ட நூல் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கலாம். நரிவிருத்தம். நரிவிருத்தத்தின் ஆசிரியர் யார்? திருத்தக்க தேவர். இது ஒரு கொஷின். நரிவிருத்தத்தை அதாவது நிலையாமையை குறித்து திருத்தக்க தேவரால் எழுதப்பட்ட நூல் நரிவிருத்தம். 3 கொஷின் கேட்கலாம் இதிலிருந்து. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எழுதின நூல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. இந்த சீவக சிந்தாமணி எதுக்காக எழுதியிருக்காருன்னா இன்பச்சுவை மிக்க இலக்கியத்தையும் இயற்ற முடியும் அப்படின்ற நிரூபிக்கிற வகையில் சீவக சிந்தாமணியை திருத்தக்க தேவர் எழுதினார். மூலநூல் பார்த்தீங்கன்னா சத்திர சூடாமணி, கந்திய சிந்தாமணி, ஸ்ரீ புராணம் அப்படின்ற ஒரு 3 மூல நூல் வடமொழியிலேருந்து எடுத்து இவர் எழுதியிருக்காரு. இன்பச்சுவை மிக்க இலக்கியமும் என்னால் இயற்ற முடியும் அப்படின்னு நிறுவும் வகையில் திருத்தக்க தேவரால் இயற்றப்பட்ட நூல் தான் சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்தது இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நூல், அந்த ரெண்டு நூலுமே உங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை. வளையாபதி, குண்டலகேசி, அதை வந்துட்டு ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஐம்பெருங்காப்பியத்தில் இன்னும் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய ரெண்டு நூலில் வளையாபதி. ஸோ வளையாபதி பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியத்தில் ஒன்று. இதனுடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இதுவும் சமண காப்பியம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியை போன்றே விருத்தப்பாக்களால் ஆனது. சோழர்கள் காலத்தில் தோன்றியது. சீவக சிந்தாமணியும் சோழர் காலத்தில் தான் தோன்றியது. அதனுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர் சோழ அரச குலத்தில் பிறந்தவர் அப்படின்னு ஒரு கருத்தும் நிலவுது. சீவக சிந்தாமணிக்கும் இதுக்கும் 2 ஈக்குவல் இருக்குது. ரெண்டுமே சோழர் காலத்தில் தோன்றது, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விருத்தப்பாக்களால் ஆனது. ஓகேங்களா? வளையாபதி நமக்கு முழுசாக நமக்கு கிடைக்கல. நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா 72 பாக்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வளையாபதி பார்த்தீங்கன்னா யாருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுதுன்னா நவகோடி நாராயணன் அப்படின்ற ஒரு பர்சனுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்லக்கூடியது தான் நமக்கு வளையாபதி. ஸோ உரை ஆசிரியர்களால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டது வளையாபதி. ஓகேங்களா? ஸோ இந்த வளையாபதியில் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக கேட்கணுன்னா வளையாபதி என்ன காப்பியம்னு கேட்பாங்க, சமண காப்பியம். ஸோ வளையாபதியில் எத்தனை பாக்கள் கிடைச்சிருக்குன்னா 72 பாக்கள். யாரை பற்றி சொல்லுதுன்னா நவகோடி நாராயணனை பற்றி சொல்லுது. யாருடைய காலத்தில் தோன்றுதுன்னா சோழர்கள் காலத்தில் தோன்றுது. உரையாசிரியர்களால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட ஐம்பெரும் காப்பியம் எதுன்னு கேட்டிங்கன்னா வளையாபதி. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி வளையாபதியில் வேறு இம்பார்ட்டன்ட் ஒன்றுமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா குண்டலகேசி. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ குண்டலகேசி பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இதுதான் ஐம்பெருங்காப்பியத்தில். ஸோ குண்டலகேசி, ஸோ இது பார்த்தீங்கன்னா பௌத்த சமயத்தை சார்ந்தது. குண்டலகேசியனுடைய ஆசிரியர் யாருன்னா நாதகுத்தனார். இவரை பற்றி நீங்கள் அதிகமாக பார்க்க தேவையில்ல. ஜஸ்ட்டு குண்டலகேசியோட ஆசிரியர் நாதகுத்தனார், இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இது பௌத்த சமய காப்பியம். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு முழுசாக கிடைக்கல. நமக்கு கிடைச்சது 224. வளையாபதி நமக்கு கிடைச்சது 72 பாக்கள். இதில் நமக்கு கிடைச்சது 224. ஓகேங்களா? ஸோ குண்டலகேசி அப்படின்னா மீனிங் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். கேசினா கேசம், கேசம்னா தலை, தலைமுடின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ குண்டலகேசினா சுருண்ட தலைமுடியை உடையவள் அப்படின்ற பொருள். ஓகேங்களா? ஸோ இந்த குண்டலகேசி ஸ்டோரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஐ மீன் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த குண்டலகேசி ஸ்டோரியை ஃபஸ்ட்டு கேட்டுட்டிங்கன்னா குண்டலகேசி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? குண்டலகேசி அப்படின்னா மீனிங் என்னென்னா சுருண்ட தலைமுடியை உடையவள். குண்டலகேசியோடைய வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அகலக்கவி என அழைக்கப்படும் நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க குண்டலகேசி. குண்டலகேசி விருத்தம்னா நம்ம ஈஸியாக போட்டுருவோம். அகலக்கவி என அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குண்டலகேசி. ஓகேங்களா? ஸோ இந்த குண்டலகேசி நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கோம். குண்டலகேசின்றது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கேசத்துக்கு இம்பார்ட்டன்ட் தராங்கன்னா, இவங்க புத்த மதத்தை தழுவி துறவரம் போகும்போது தன்னுடைய கேசத்தை ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு மொட்டை அடிச்சிருவாங்க. ஓகேங்களா? சுருண்ட தலைமுடியை கொண்ட இவங்க மொட்டை அடிச்சுட்டு புத்த மதத்தை தழுவாங்க. அதனால தான் இந்த நூலுக்கு குண்டலகேசி அப்படின்ற ஒரு நேமே வந்தது. ஓகேங்களா? ஸோ குண்டலகேசியோடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பத்தரை. ஸோ இந்த பத்தரை யாருன்னா ராஜகிருக நாட்டுடைய மந்திரி மகள். ஸோ இவங்களுடைய கணவன் பார்த்தீங்கன்னா காலன். இவன் வந்துட்டு ஒரு திருடன். ஓகேங்களா? ஸோ எண்டிங்கை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குண்டலகேசி சாரி புத்தர் அப்படின்ற ஒரு புத்தர்கிட்ட தோற்று போய் புத்த மதத்தை தழுவிடுவாங்க. ஸோ அந்த பனை மட்டை எடுத்து தன்னுடைய தலையை முழுசாக வழிச்சுக்கிட்டு மொட்டை எடுத்துக்கிட்டு புத்த மதத்தையே தழுவிடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரே ஒரு பாயிண்ட் இதில் இருக்குது. என்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தலைவர் கருணாநிதி அவர்களால் மந்திரி குமாரி அப்படின்னு ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்ட ஒரு காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குண்டலகேசி. ஓகேங்களா? ஸோ குண்டலகேசி அப்படின்றது மந்திரி குமாரி அப்படின்ற பேரில் படமாக ஆக்கப்பட்டிருக்கு. இவங்க தான் ராஜகிருக நாட்டுடைய மந்திரி மகள். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டோரியை வந்துட்டு இப்போ நான் சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. ஸோ ராஜகிருக நாடு, அந்த நாட்டில் ஒரு மந்திரி இருக்கார். அந்த மந்திரிக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் தான் பத்தரை. அவள் தான் சுருண்ட தலைமுடியை உடையவள். ஓகேங்களா? ஸோ அவள் என்ன பண்ணுறான்னா ஒரு நாள் தோழியோட முற்றத்தில், மாடியோடைய முற்றத்தில் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு திருடனை அழைச்சிட்டு போகிறாங்க. அவனை விசாரித்து அவனுக்கு மரண தண்டனையும் விதிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த திருடன் வேறு யாரும் இல்லை, இவளுடைய கணவனான காலன். ஓகேங்களா? ஸோ இவளுக்கு என்ன ஆச்சோ தெரியல, அந்த காலன் மீது இவருக்கு ஒரு காதல். ஓகேங்களா? ஸோ தன்னுடைய அப்பாட்ட போயிட்டு தன்னுடைய காதலை தெரிவிக்கிறாங்க. அப்பாவும் திட்டுறாங்க. ஸோ அப்பா திட்டுனதை கூட இவ பொருட்படுத்தாமல் தன்னுடைய காதலில் உறுதியாக இருக்கா. ஸோ அமைச்சருக்கு வேறு வழி தெரியல, மந்திரிக்கு. ஸோ மந்திரி என்ன பண்ணுறாங்கன்னா அரசர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி அவனை வெளியே விடுங்க, என்னுடைய மகள் காதலிக்கிறா, ஸோ அவனுக்கு எவ்வளோ பிணை தொகை கொடுக்கணுமோ அந்த தொகை ஃபுல்லாக நான் தரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ மன்னர் கேட்குறாங்க, உனக்கு அறிவு படரிச்சா? ஸோ இவன் வந்துட்டு ஒரு திருடன், இவனுக்கு மரண தண்டனை விதிச்சிருக்கோம், இவனை உன் மக காதலிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்காக நீங்கள் பிணைத்தொகை கொடுத்து இவனை கூட்டுக்கிறேன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய மகளுடைய நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிணைத்தொகையாக 65 யானைகள், அதுக்கப்புறம் அவன் எடைக்கு ஈடான தங்கம், நகை, இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவனை மீட்டுட்டு வராங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. என்ன இருந்தாலும் இவங்க மந்திரியோடைய மகள், நாம் ஒரு திருடன். ஓகேங்களா? ஸோ இந்த தாழ்வு மனப்பான்மையோட வாழ்ந்துட்டு இருக்கான். இவங்க விளையாட்டு போக்கில் கணவன் மனைவி விளையாண்டுட்டு இருக்கும்போது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில் நீ திருடன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. அந்த வார்த்தை இவனுக்கு உறுத்துனதால இவன் என்ன பண்ணுறான்னா, இனிமேட்டுக்கு குண்டலகேசி பத்தரை கூட நம்மளால் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவளை கொன்னுட்டு இவள்கிட்ட இருக்க செல்வத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு வேற ஒரு ஊரில் வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இவனுக்கு வருது, காலனுக்கு வருது. ஸோ காலன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பத்தரையை கூப்பிட்டுட்டு என்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்றது என்னுடைய நீண்ட நாள் கனவு. கல்யாணத்துக்கு அப்புறம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் போக முடியல, நீ வந்தனா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பத்தரைக்கு இப்போ ஒரு டவுட் வருது, இவ்வளோ லாங்காக நம்மளை கூப்பிட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் போகிறாங்க கணவன் நம்பிட்டு. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவன் ஒரு மலை உச்சிக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கேருந்து கீழே தள்ளுறதுக்காக வராரு. அதை பத்தரை பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி இருந்தாலும் நீங்கள் என்னை கொல்ல தான் போகிறீங்க, நான் தமிழ் பெண், ஸோ எனக்கு வந்து கணவரை வணங்கிட்டு நான் சாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவரை வணங்குறதுக்காக பர்மிஷன் கேட்பாங்க. நீங்கள் நில்லுங்க, உங்களை ஒரு 3 டைம் சுற்றி வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் நான் சந்தோஷமாக சாகிறேன், நீங்கள் என்னுடைய நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வேறு ஊரில் வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட காலன் என்ன பண்ணுறான், ஓகே அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ இவங்களும் சுற்றி வராங்க. 3வது ரவுண்டு சுற்றி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, பின்னாடி இருந்துட்டு காலனை அந்த மலை உச்சிலேருந்து தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே உட்காந்து அழுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய கேசத்தை பனை மட்டை கொண்டு ஃபுல்லாகவே இது பண்ணிவிட்டு மொட்டை அடிச்சுட்டு ஸோ துறவரம் மேற்கொள்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை மந்திரி குமாரி அப்படின்ற பெயரில் கலைஞர் கருணாநிதி பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படமாக எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஐம்பெருங்காப்பியத்தில் 5 நூல்கள் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஸோ சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி ஃபுல்லாக பார்த்தாச்சு. இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி தான்.
வளையாபதியும் குண்டலகேசியும் ஒரு சின்ன ஸ்டோரி. ஸோ வளையாபதியில் உங்களுக்கு ஒரு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொஷின் தான். குண்டலகேசியில் உங்களுக்கு நிறையா கொஷின் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ பாடல் கிடச்சிருக்கு, ஸோ குண்டலகேசியோட இயற்பெயர் என்ன, குண்டலகேசினா மீனிங் என்ன, குண்டலகேசி என்ன காப்பியன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டலகேசி அப்படின்ற நூலை காப்பியத்தை மந்திரி குமாரி அப்படின்ற திரைப்படமாக எடுத்தது யார் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஐம்பெருங்காப்பியங்கள் ஓவர். அடுத்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வகுப்பில் என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வளையாபதி குண்டலகேசி பார்த்தோம். ஓகேங்களா? இதை மட்டும் ஒரு ரீகால் பண்ணிடலாம். ஸோ ரீகால் பண்ணிவிட்டு அடுத்த மீதி இருக்கிறதெல்லாம் மற்ற வகுப்பில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வளையாபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியத்தில் ஒன்று. இதனுடைய ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் விருத்தப்பாக்களானது. சீவக சிந்தாமணியும் நமக்கு விருத்தப்பாக்களானது. இதுவும் சோழர் காலத்தில் தோன்றுனது. சீவக சிந்தாமணியும் சோழர் காலத்தில் தோன்றுனது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு முழுமையாக கிடைக்கல, 72 பாக்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது யாரை பற்றி சொல்லுதுன்னா நவகோடி நாராயணனை பற்றி நமக்கு சொல்லுது. ஓகேங்களா? ஸோ உரையாசிரியர்களால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா ஐம்பெருங்காப்பியத்தில் வளையாபதி. ஓகேங்களா? வளையாபதி இதை தாண்டி உங்களுக்கு கொஷின் வராது. ஓகே. ஸோ அடுத்து குண்டலகேசி. ஸோ குண்டலகேசியோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பத்தரை. அவருக்கு ஏன் குண்டலகேசி அப்படின்னு பேர் வந்ததுன்னா சுருண்ட தலைமுடியை உடையவள். ஓகேங்களா? அவ வந்துட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசகிருக நாட்டு மந்திரியோடைய மகள். இவ வந்துட்டு காதலித்து கல்யாணம் பண்ணுறது யாருன்னா ஒரு திருடனை. அவன் யாருன்னா காலன். ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் அந்த காலனை கொண்டுட்டு தான் இவ சாரி புத்தர்கிட்ட தோற்று போயிட்டு புத்த மதத்தை தழுவுறாங்க. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், நாதகுத்தனார். இந்த நூல் நமக்கு முழுமையாக கிடைக்கல. நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா 224 பாடல்கள் மட்டுமே. குண்டலகேசி நமக்கு பௌத்த சமய காப்பியம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குண்டலகேசியோடைய வேறு பெயர் அடிக்கடி கேட்பாங்க. அகலக்கவி, குண்டலகேசி விருத்தம் அப்படின்ற ரெண்டு வேறு பெயர்களை உடையது. அடிக்கடி கேட்குற கொஸ்டின் என்னென்னா அகலக்கவி என அழைக்கப்படும் ஐம்பெருங்காப்பியம் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா குண்டலகேசி. ஓகேங்களா? இந்த குண்டலகேசியை மந்திரி குமாரி அப்படின்ற திரைப்படமாக எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி. ஓகேங்களா? ஸோ இந்த வகுப்பில் பார்த்தது குண்டலகேசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளையாபதி, இது ரெண்டும் தான் பார்த்தோம். சென்ற வகுப்பில் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி முடிச்சாச்சு. அதுக்கு முந்தின வகுப்பில் மணிமேகலை, அதுக்கு முந்தின வகுப்பில் சிலப்பதிகாரம் முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ ஐம்பெருங்காப்பியம் அப்படின்றது இவ்வளோ தான். இதை தாண்டி உங்களுக்கு அதிகமாக கொஷின் வராது. நெக்ஸ்ட் வகுப்பில், அடுத்த வகுப்பில் ஐஞ்சிருங்காப்பியங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா?